வாழ்க வளமுடன். நமது திருவண்ணாமலை அறிவு திருக்கோவிலில் வருகின்ற 28ஆம் தேதி மற்றும் 29ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு முதல் நிலை அகத்தாய்வு பயிற்சிகள் நடைபெறவிருக்கிறது. இந்த அகத்தாய்வு பயிற்சியில் மனவளக்கலையில் ஃபவுண்டேஷன் கோர்சஸ் முடிச்சிருக்கவங்க கலந்து கொள்ளலாம். இல்லைன்னா ஆகினை மற்றும் சாந்தி தவம் தீட்சை எடுத்தவங்க, உடற்பயிற்சி காயகல்ப பயிற்சி முடித்தவங்க கண்டிப்பாக கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா அகத்தாய்வின் நோக்கமும் பயனும், பஞ்சேந்திரிய தவம்னு ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க, பஞ்சபூத நவக்கிரக தவமும் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் வாழ்க்கையின் நோக்கமும் தத்துவங்களும் தெரிஞ்சுக்கலாம். எண்ணம்ஆராய்தல், ஆசைசீரமைத்தல், சினந்தவிர்த்தல், கவலைஒழித்தல், இந்த மாதிரி விஷயங்களை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஏற்கனவே தீட்சை வாங்கினதுக்கான அடையாள அட்டை இருந்ததுன்னா எடுத்துட்டு வாங்க. பயிற்சிக்கான நன்கொடை 300 ரூபாய் மட்டும், மறுபயிற்சினா 100 ரூபாய். பயிற்சியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் எளிய உணவு வழங்கப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.